பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் 122வது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. அதை முன்னிட்டு தமிழக அரசு சார்பில் முதல்வர், அமைச்சர்கள் காமராஜருக்கு மரியாதை செலுத்தி வருகின்றனர். பள்ளிகளில் காமராஜரின் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுவது நாம் அனைவரும் அறிந்தது. அதன் தொடர்ச்சியாக காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு அரசின் சார்பில் இன்று காலை தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திருவள்ளூர் மாவட்டம் கீழஞ்சேரியில் உள்ள புனித அன்னாள் தொடக்க பள்ளியில் காமராஜர் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அமைச்சர் பெருமக்கள், மக்கள் பிரதிநிதிகள் அனைவரும் கலந்து கொண்டு மரியாதை செலுத்த உள்ளனர். தொடர்ந்து காமராஜரின் பிறந்த நாளான கல்வி வளர்ச்சி நாளில் தமிழகம் முழுவதிலும் உள்ள அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை முதல்வர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்துள்ளார். தமிழக முதல்வர் ஸ்டாலின் தமிழகத்தில் உள்ள அரசு தொடக்க பள்ளிகள் அனைத்திலும் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை படிக்கும் அனைத்து குழந்தைகளுக்கும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் 15/9/2022 அன்று தொடங்கப்பட்டது. 30,992 அரசு தொடக்க பள்ளிகளில் பயிலும் 18,50,000 குழந்தைகள் காலை உணவை சூடாகவும் சுவையாகவும் உண்டு மகிழ்ச்சியோடு பள்ளி பாடங்களில் கவனம் செலுத்தி படித்து வருகின்றனர். இதைத் தொடர்ந்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் 15/7/2024 இன்று பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாளில் திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் கீழச்சேரி கிராமத்தில் உள்ள புனித அன்னாள் அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளியில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை தமிழ்நாடு அரசின் சார்பில் தொடங்கி வைத்திருக்கிறார். இத்திட்டத்தின் மூலம் உள்ள 3995 அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளில் பயிலும் 20,23,536 குழந்தைகள் பயனடைந்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.